ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
என்ன சட்டை?
நல்லா இருக்கீங்களா? நாங்கள் வந்து சிறுவர் பூங்காவுக்கு வந்திருக்கோம்.
அது அது பாம்பு, போயிடுச்சு பாம்பு.
ஆனால் வந்து பார்க் வந்து மூடிட்டு அவங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்களாம்.
கூட
அதனால் வந்து வெறும் பாம்பு பண்ண மட்டும் நான் வந்தோம். நாங்கள் வந்து பார்த்தோம், வீடியோ போடுறோம் பாருங்கள்.
இது என்னதுடா? இது என்னது? இது என்னதுடா?
ஹாய்
இது என்னது?
டைனோசார்.
இதுதான் சில்ட்ரன்ஸ் பார்க் வந்து என் என்ட்ரன்ஸு.
வர வர கால் வலிக்கு வர.
என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு டைனோசர் ஒன்று வச்சுருந்தாங்க. அது க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. பா எங்கள் பசங்களும் அது கூட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க.
அங்கே போயிடுச்சு.
போகிற வழியெலாம் அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. இந்த ட்ராயிங்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க, பார்க்கவே க்யூட்டாக இருந்துச்சு போகிற வழியெல்லாம். ஆனால் நாங்கள் உள்ளே போய் என்ன ஆச்சுன்னா, இது காந்தி மண்டபம் சிறுவர் பூங்கா சொல்லுவாங்க.
தர்ஷன்
இங்கே வந்து உள்ள விலங்குலாம் பார்க்குறதுக்கு தனியாக இருக்கும், பாம்பு பண்ணைன்னு தனியாக இருக்கும். இதில் என்ன ஆச்சுன்னா, இப்போ வந்து அங்கே க்ளீன் பண்ணிவிட்டு வேலை நடக்குதுன்றதுனால பார்க்குன்றதை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. வெறும் பாம்பு பண்ணை மட்டும்தான். அதனால நாங்கள் வெறும் பாம்பு பண்ணை மட்டும் போயிட்டு வெறும் பாம்பு, முதலை, அப்புறம் வந்து ஆமை, அப்புறம் பச்சோந்தி, இது மட்டும்தான் இருந்துச்சு.
அத பாரு, அத பாரு. யா
ரொம்ப இல்லை அங்கே. ஒரு ஒரு பாம்பு ஒரு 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 கண்ணாடிக்குள்ளே போட்டு வச்சுருந்தாங்க.
இங்க படுத்துருக்கு, லாஸ்ட்ல படுத்துருக்கு.
ஆனால் பார்க்கலாம், க்யூட்டாக இருந்துச்சு.
ஆ அங்க பாரு.
தர்ஷினி School Leave விட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அவள் வெளியே கூட்டு போ கூட்டு போன்ட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தான். சரி, பக்கத்துலேயே இருக்க கிண்டியில் இருக்கிற காந்தி மண்டபம்ன்ற இடத்துல சிறுவர் பூங்காவுக்கு போகலான்ட்டு தான் நாங்கள் போனோம். சண்டே அன்றைக்கி தான் போனோம். ஆனால் கூட்டம் அதிகம்.
ஆ
ஆனால் நிறைய பேர் வந்து வந்து திரும்பி போயிட்டாங்க, பார்க்கு மூடி இருக்கிறதுனால.
தர்ஷினி அங்க படுத்துருக்கு பாரு. அங்க கீழே இறங்கு தர்ஷினி, அப்பதான் தெரியும். அந்த மூலையில படுத்துருக்கோன்னு செங்கலாண்ட.
என்னடா இது?
இங்க பாருப்பா, இது ஓனா எப்படி உட்காந்துருக்கு பாரு.
பண்ண சார்.
ம்
சாரப்பாம்பு
அது பாரு, அது பாரு, மேல பாரு, பாரு மேல படுத்துட்டு
கையிலே பிடிக்கலாம், ஒன்றும் பண்ணாது.
எப்படி இருக்க?
ऐसा फिरते दिख रहे वो।
பல்லு பாரு எப்படி இருக்கு.
இல்ல டேய், அங்க பாருடா லித்தூன்.
இதெல்லாம் வந்து சும்மா செட்டிங் தான் எல்லாமே. இது பாம்பு கூட செட்டிங் தான் பண்ணியிருந்தாங்க. ஒரு ரெண்டு ஒரு இந்த பாம்பும் செட்டிங் தான், இது கூட செட்டிங் தான்.
பச்சோந்தி
கொஞ்சம் கொஞ்சம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க.
சாப்பிடுது பாரு அழகா தர்சன்.
ஆனால் க்யூட்டாக தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. சின்ன பசங்கள்லாம் போனால் பார்க்கலாம். இது பச்சோந்தி நிறையா இருந்துச்சு.
ஏய் அழகா பாரேன்.
அங்கே பாருங்கள், அழகாக ஒரு தட்டில் அழகாக சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்கள். அவ்வளோதான், சுற்றி பார்த்துட்டோம். பார்த்துட்டு கொஞ்சம் டயர்டாகிடுச்சு. அதனால் கொஞ்ச நேரம் உட்காரலான்ட்டு உக்காஞ்சிட்டோம். அங்கே வந்து ஆமையில் ஒரு செட்டிங் பண்ணி வச்சுருந்தாங்க, அதில் ஃபோட்டோ எடுத்தோம். அப்புறம் வெளியே ஒரு திங்ஸ்லாம் வ விற்றுட்டு இருந்தாங்க. கொஞ்சம் வெளியே வந்து பார்த்தா குரங்கு பாருங்கள் உக்காஞ்சிட்ருக்கு. நானும் தர்ஷினியும் டாட்டோ மாதிரி பட்டர்ஃப்ளைல ஒன்று போட்டோம். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோலாம் பார்த்தீங்களா? எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? லை.